பல வருடங்களுக்கு முன்பு காரமத்தி என்ற ஊரில் ஒரு அன்பான குடும்பம் வாழ்ந்து வந்தது. அவர்கள் தங்கள் ஊர்கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என ஆசைப்பட்டனர். ஆனால் அதற்கு போதிய பணம் இல்லாததால் அவர்களது ஆசை நிறைவேறாமலே பல வருடங்கள் கடந்து போயின. ஒருநாள் அம்மாவும் அவருடைய மகனும் கடைத்தெருவுக்குச் சென்றுவிட்டு கோவில் வழியாக திரும்பி வந்து கொண்டிருந்தார்கள். வீட்டிற்கு வந்த சிறிது நேரத்திலேயே மகனுக்கு திடீரென கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டது. மகனின் நிலையை பார்த்த தாய் மிகுந்த கவலையடைந்தார். அவர் ஒரு கைப்பிடி நீரை எடுத்து அதை மந்திரம் போல மகனின் கையில் தெளித்து கடவுளுக்கு நெய் தீபம் ஏற்றி மனமுருகி பிரார்த்தனை செய்யத் தொடங்கினார். அன்றிரவு அந்த சிறுவனின் கனவில் கடவுள் வந்து, எனக்கு கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என்று கூறினாராம். துக்கத்துடன் கண்விழித்த சிறுவன் தன் கனவில் நடந்ததையெல்லாம் தன் தாயிடம் சொன்னான். அவன் சொன்னதைக் கேட்ட தாய் ஊர் மக்களிடம் நடந்ததை விவரித்தார். அதைக் கேட்ட கிராம மக்கள் அனைவரும் ஒன்று கூடி கோவிலின் திருப்பணிகளுக்கும் கும்பாபிஷேகத்திற்கும் பணம் சேகரிப்பதென முடிவு செய்தனர். பின்னர் ஒரு பெரிய திருவிழாவையும் நடத்த திட்டமிட்டனர். முடிவில் கிராம மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கோவிலுக்கு கும்பாபிஷேகம் செய்து மகிழ்ச்சியுடன் பெரிய திருவிழாவை கொண்டாடினர்.